வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, எல்லாரும் சர்வைவர் சீரிஸுக்கு வந்து தயார் ஆயிட்டீங்களா அப்படின்னு கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். அதாவது என்னப்பா சர்வைவர் சீரிஸுக்கு தயார் ஆயிட்டியா அப்படின்னு கேட்குற அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது சர்வைவர் சீரிஸ் வந்து பார்க்கறதுக்கு எல்லோரும் வந்து தயார் ஆகிட்டீங்களா அப்படிங்கிறத நான் கேட்டேன். அதாவது இப்போ வந்து சர்வைவர் சீரிஸ் வந்து நடக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு வாரம் மட்டுமே தான் இருக்குது. ஆனாலும் இப்போ வந்து சர்வைவர் சீரிஸ் வந்து நடக்கிறதுக்கு அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபேன்ஸ் வந்து அதிகமாக காட்டுறதுக்கான ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா சர்வைவர் சீரிஸ். அதில் வந்து மென்ஸ் சர்வைவர் சீரிஸில் வந்து நம்மளுடைய மெயினான ஆட்கள் எல்லாருமே இருக்காங்க. வந்து நம்மளுடைய Brock Lesnar இருக்கட்டும், கோடி ரோட்ஸாக இருக்கட்டும், சிஎம் பங்காக இருக்கட்டும், ரோமன் ரெயின்ஸு, ட்ரூ அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து இந்த சர்வைவர் சீரிஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணுறனால வந்து இப்போ வந்து இந்த சர்வைவர் சீரிஸுக்கான ஒரு மகிமை அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிருச்சு. அது இல்லாமல் வந்து இப்போ இந்த சர்வைவர் சீரிஸில் வந்து யார் வந்து வின் பண்ணுவா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் அதிகமான பெட்டிங் ஆட்ஸ் வந்து இப்போ வந்து யாருக்கு வந்து அதிகமாக ஃபேவராக போய்கிட்டு இருக்கு. ஃபேஸ் டீமை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஜே ஜிம்மி, அப்புறம் நம்முடைய கோடி ரோட்ஸு, சிஎம் பங்கு, நம்முடைய ரோமன் ரெயின்ஸ், இவங்க வந்து ஃபேஸ் டீமு. இதை நம்ம ஹீல் டீமை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Bron Breakker, Bronson Reed, Drew McIntyre, Logan Paul, Brock Lesnar, இவங்க ஹீல் டீம். இவங்க ரெண்டு பேர்த்தில் வந்து யார் வந்து சர்வைவர் சீரிஸ், அதாவது மென்ஸுக்கான அந்த சர்வைவர் சீரிஸோட அந்த வார் கேம் வந்து யார் வந்து வின் பண்ணுவா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் யார் வந்து வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். அதாவது இதை நம்ம ஃபேஸ் டீமை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யாருக்குமே யாரையுமே பிடிக்கவே பிடிக்காது. இது ஒன்று. ஏன்னா இது வந்து தோல்விக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக இது வந்து அமையும். ஏன்னா இப்போ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அதாவது நான் வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து உங்கள் கூடலாம் வந்து நான் சேர்ந்து வந்து அந்த வார் கேமில் வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்லாமல் நான் வந்து உங்கள் கூடலாம் வந்து நான் மேட்ச் பண்ணுவேனா, அது அது வந்து இம்பாசிபிள். அதாவது நான் வந்து ரிட்டன் வந்தேன் அப்படின்னா உங்களுக்காக வந்து நான் ரிட்டன் ஆகல. நான் வந்ததுக்கான காரணம் என்னென்னா என்னோடய பிரதரான ஜே ஜிம்மியை வந்து சேவ் பண்ணுறதுக்காகவும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றுறதுக்காகவும் மட்டுமே தான் நான் வந்து வந்தேனே தவிர உங்களுக்காக நான் வரல அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸ் சொல்லிட்டார். அது இல்லாமல் நான் சர்வைவர் சீரிஸில் வந்து நான் உங்கள் கூடலாம் வந்து நான் வந்து மேட்ச்லாம் வந்து விளையாட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இது ஒரு பக்கம் ரோமன் ரெயின்ஸு. இன்னொரு பக்கம் வந்து நம்முடைய ஜே உசோ. ஜே உசோ என்ன அப்படின்னா ஜே உசோக்கு வந்து இப்போ வந்து கோடி ரோட்ஸ் வந்து அந்த வார் கேமில் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய ஜே உசோக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. அதாவது ஆரம்பத்தில் இருந்தே நம்முடைய ஜே உசோக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதாவது நம்முடைய கோடி ரோட்ஸ்லாம் வந்து இதில் வந்து எதுக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஜே உசோக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோவம் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் மேலே இருக்குது. இது ரெண்டு.
மூணாவது விஷயம் என்னன்னா நம்முடைய பங்கு, அதாவது பங்கு வந்து அந்த சர்வே சீரிஸில் வந்து ஹெட்டாக இருக்கிறாரு அப்படிங்கிறக்காக நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு பிடிக்கல. அது நீலாம் வந்து சர்வே சீரிஸில் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சிஎம் பங்க் வந்து இப்போ சொல்லியிருக்காருனால இது மூணு. இது நாலாவது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய ஜிம்மி உசோ. நம்முடைய ஜிம்மி உசோ வந்து யாருக்கு வந்து உதவுவார் அப்படிங்கிறப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்காக இருக்குது. அதாவது நம்முடைய ஜிம்மி உசோ வந்து இப்போ வந்து யாருமே வந்து மதிக்கிறதில்ல. அதாவது ரோமன் ரெயின்ஸாக இருக்கட்டும், நம்முடைய ஜே உசோவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்முடைய ஜிம்மி உசோ வந்து மதிக்கிறதே கிடையாது. நம்முடைய ஜே உசோ வந்து நான் தான் ஹெட்டு, நான் தான் இங்கே எல்லாமே அப்படிங்கிற மாதிரி, ரோமன் ரெயின்ஸ் கூட கிடையாது, நான் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஜிம்மி உசோவை மதிக்க மாட்டார். அதாவது அண்ணனான ஜிம்மி உசோவே மதிக்காம தான் நம்முடைய ஜே உசோ வந்து எல்லா விஷயமே பண்ணிக்கிட்டு இருக்கறனால நம்முடைய ஜிம்மி உசோவும் கூட அந்த ஒரு சர்வைவர் சீரிஸில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நூறு சதவீதம் வந்து பட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டிருக்காங்கன்னா, ஏன்னா இப்போ வந்து ஃபேஸ் டீமில் இருக்கிற அஞ்சு பேர் வந்து இந்த ஃபேஸ் டீமில் வந்து இருக்காங்க அப்படின்னா இந்த அஞ்சு பேர்த்தில் வந்து யாரையுமே யாருக்குமே பிடிக்கல. ரோமன் ரெயின்ஸ் இருக்கிறது வந்து நம்மளுடைய சிஎம் பங்குக்கு பிடிக்கல, சிஎம் பங்கு இருக்கிறது வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கிண்டருக்கு பிடி, அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு பிடிக்கல. இவங்க ரெண்டு பேருமே இருக்கிறது வந்து நம்முடைய ஜே உசோவுக்கு பிடிக்கல. ஜே உசோவுக்கு வந்து பிடிக்கிறது என்னன்னா அவருக்கு வந்து பிடிச்சது வந்து நம்முடைய கோடி ரோட்ஸுக்கு பிடிக்கல. கோடி ரோட்ஸுக்கு பிடிக்கிறது எல்லாமே நம்முடைய ஜிம்மி உசோவுக்கு பிடிக்கல அப்படின்னு இவங்க அஞ்சு பேர்த்தில் வந்து யாருக்குமே யாரையுமே வந்து பிடிக்கல அப்படிங்கிறப்ப இதில் வந்து இவங்க வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது இந்த வார் கேம் வந்து அதிகமாக வந்து சொல்ல போகிற ஒரு விஷயம் அப்படின்னா, அதாவது இதில் வந்து ஒத்துழைப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து சொதப்பிட்டாங்க அப்படின்னா அந்த மேட்ச் வந்து அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கோ இல்லை அடுத்த ஆள் வந்து வின் பண்ணிட்டு போகிறதுக்கோ வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து அதிகமாக சொல்ல போகிற ஒரு விஷயம் அப்படின்னா, இதில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த சர்வே சீரிஸை வந்து இந்த ஒரு டீமை வந்து உருவா இந்த சர்வைவர் சீரிஸ் இந்த ஒரு டீமை வந்து உருவாக்குனது யார் அப்படின்னா, அதாவது விஷன் ஃபேக்ஷனுக்கு அகேன்ஸ்டாக வந்து யார் நின்னா அப்படின்னா நம்மளுடைய அதாவது விஷன் ஃபேக்ஷன் வந்து யார் இருந்தா அப்படின்னா நம்முடைய பிரான் பேக்கரும் பிரான்சன் ரீடு தான் இருந்தாங்க. அவங்களுக்கு அகேன்ஸ்டாக வந்து யார் இருந்தால் நம்முடைய சிஎம் பங்க்கும் நம்முடைய ஜே உசோவும் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த டீமை உருவாக்கணும் நம்முடைய சிஎம் பங்க்கும் நம்முடைய ஜே உசோவும் வந்து அந்த ஒரு ஸ்பாட்டில் வந்து இப்போ இல்லை. அதாவது இப்போ வந்து நம்முடைய ஜே உசோவும் நம்முடைய சிஎம் பங்கும் இருக்காங்கன்னா அவங்க வந்து இப்போ வந்து லீடரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது இல்லாமல் இவங்க தான் இந்த டீமை வந்து உருவாக்குனாங்களா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாயிருச்சு. அதே அங்கிட்ட நம்ம விஷன் ஃபேக்ஷனில் பார்த்தோன்னா நம்முடைய பிரான் பேக்கரும் பிரான்சன் ரீட் தான் வந்து அதை உருவாக்குனாங்க. இப்போ வந்து அதில் வந்து யார் வந்து இதில் ஹெட்டாக இருக்கா, இதில் வந்து யார் வந்து தலைவனாக இருக்கா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்போ இருக்குது. இதே கிட்ட நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வந்து இது எல்லாமே வந்து இப்போ வந்து இப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீமில் வந்து அந்த ஒரு ஃபேக்ஷனை உருவாக்குறது யாருன்னா அது வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்போ வந்து போயிடுச்சு. அதில் வந்து இப்போ வந்து அதில் வந்து ஹெட்டாக வந்து இப்போ யார் இருக்கா அப்படின்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் தான் வந்து இருக்கார் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் வந்து இதே நம்ம அங்கே விஷன் ஃபேக்ஷனில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நம்முடைய பால்ஹேமனோட அந்த ஒரு டீமில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து யார் இருக்கா அப்படின்னா நம்மளுடைய Brock Lesnar தான் வந்து அதில் வந்து இப்போ ஹெட்டாக தெரியுறா. ஆனால் அந்த டீமை உருவாக்கின நம்முடைய பிரான் பேக்கரும் பிரான்சன் ரீடும் இப்போ வந்து அதில் வந்து இருக்காங்களா அப்படிங்கிறது பட் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்போ வந்து போயிருச்சுங்கிறப்ப, இல்லை Brock Lesnar தான் வந்து இப்போ வந்து ஹெட்டாக தெரியுறா அப்படிங்கிறப்ப, ஏன்னா ஒட்டுமொத்த பேருமே அதை சொல்கிற மாதிரி ஒருத்தர் வந்து அந்த ஒரு ஸ்டோரியை மாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்தார். இப்போ ரோமன் ரெயின்ஸ் தான் வந்து இப்போ வந்து அதிகமாக வந்து இப்போ வந்து பாப்புலரில் வந்து தெரிகிறாரு. இது நம்முடைய Brock Lesnar சரி, நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் சரி, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இப்போ வந்து ஹெட்டாக வந்து இப்போ வந்து தெரியுறாங்க. அது இல்லாமல் இப்போ மெயின் சாம்பியனான நம்முடைய கோடி ரோட்ஸும் நம்முடைய சிஎம் பங்க் வந்து அதே ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீம் அப்பில் தான் இருக்காங்க. ஆனாலும் இவங்களை பற்றி இப்போ வரைக்கும் எந்த விதமான ஃபேன்ஸ் வந்து அதிகம் எதுவுமே பேச மாட்டாங்க. அது இவங்க அதாவது டபுள் டபிள்யூல மெயின் சாம்பியனாக ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா இவங்களை பற்றி ஏதாவது பேசணும்னா அவங்க ஃபேன்ஸ் வந்து அதிகமாக பேசுறது யாருன்னா, இதில் வந்து இப்போ சர்வைவர் சீரிஸில் வந்து ஒரு பக்கம் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து நம்முடைய Brock Lesnar இருக்காரு. இதில் ரெண்டில் வந்து யார் வின் பண்ணுவா, ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீம் வந்து வின் பண்ணுமா, இல்லை Brock Lesnarோட அந்த ஒரு டீம் வந்து வின் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஃபேன்ஸ் வந்து அதை தான் சொல்கிறாங்களே தவிர, இப்போ நம்முடைய சிஎம் பங்கும் நம்முடைய ட்ரூ நம்முடைய சிஎம் பங்கும் நம்முடைய கோடி ரோட்ஸையும் பட் யாருமே வந்து இது பண்ண மாட்டாங்க. அதாவது இதை இது வந்து ஒரு ஆளாகவே நம்முடைய கோடி ரோட்ஸையும் நம்முடைய சிஎம் பங்கையும் டபுள் டபிள்யூ ஃபேன்ஸ் வந்து யாருமே வந்து மதிக்க மாட்றாங்க. ஆனாலும் இப்போ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து இதில் வந்து அதிகமான துரோகங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்பட்டு இருக்கு. அதான் இப்போ நான் சொன்னல, இப்படி ஜே உசோ ஜே உசோவும் ஜிம்மி உசோ ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து பண்ணலாம். அப்படின்னா நம்முடைய ட்ரூ மேக்கெண்டரே, அதாவது நம்முடைய சிஎம் பங்கு கூட ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அந்த இதில் பண்ணலாம். அதாவது ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூக்கு வந்து நம்முடைய சிஎம் பங்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான அந்த ஒரு ஹிண்டிங்கை கூட டபுள் டபிள்யூ அதாவது டபுள் டபிள்யூ வந்து அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூக்கான ஒரு ஹிண்ட்டை அதில் வந்து கொடுக்கலாம். அதாவது நம்முடைய சிஎம் பங்குக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து அதில் வந்து வர மாதிரி காட்டலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப இது நம்முடைய கோடி ரோட்ஸுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான undisputed W W championship match WrestleMania forty டூவில் வந்து நடக்குது அப்படின்னா அதுக்கான ஒரு ஹிண்டிங்கை கூட நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து பட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இப்போ வந்து சர்வே சீரிஸில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பட் இதில் வந்து நமக்கு வந்து கிளியராக வந்து கண்டிப்பாக வந்து தெரியுது. ஆனால் இதில் வந்து யாருக்கு வந்து வெற்றி அப்படிங்கிறது வந்து பட் அதிகமாக இருக்குது அப்படின்னா என்னோட ஒரு ஒப்பீனியன் படி நான் சொல்கிறது என்ன, இதில் வந்து நம்முடைய பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடோட அந்த ஒரு டீம் தான் வந்து வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பட் நான் வந்து அதிகமாக வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா ஹீல் டீம் தான் வந்து வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அப்படிங்கிறது பட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டால் இப்போ வந்து இதில் நம்முடைய Brock Lesnar இருக்கார், நம்முடைய லோகன் பால், நம்முடைய ட்ரூ மேக்கண்டர், அப்புறம் நான் அப்புறம் ஃப்யூச்சர் ரெஸ்லரான நம்முடைய பிரான் பேக்கர், பிரான்சன் ரீட் இவங்க எல்லாருமே இருந்தாலும் இதில் வந்து இவங்க தான் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நூறு சதவீதம் வந்து இருக்குது. ஆனாலும் இதை விட வந்து நம்முடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியனான நம்முடைய C M Punk, undisputed double W சாம்பியனான கோடி ரோட்ஸு, அப்புறம் tribal chief Roman Reigns, Jey Uso, Jimmy Uso இவங்கெல்லாம் இருந்தாலும் இவங்க வந்து எதுக்கு வந்து அந்த சர்வைவர் சீரிஸில் வந்து எதுக்கு வந்து வெற்றி சர்வைவர் சீரிஸில் இவங்க எதுக்கு, அதாவது ஃபேஸ் டீம் வந்து எதுக்கு வந்து இவங்களுக்கான வெற்றிக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா, ஏன்னா இவங்களுக்குள்ளே வந்து இவங்க அஞ்சு பேர் இருக்காங்கன்னா இவங்க அஞ்சு பேர்த்துக்குள்ளேயே வந்து இவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது, அதாவது இவங்களுக்கு வந்து நிறையா இருக்குது. அதாவது ஒருத்தரை வந்து ஒருத்தருக்கு வந்து பிடிக்காம வந்து இந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து இவங்க வந்து ஒரு டீமை பண்ணி இப்போ வந்து பாலிஹெமனுக்கு அகென்ஸ்டாக, அதாவது பாலிஹெமனோட அந்த ஒரு டீமுக்கு வந்து அகென்ஸ்டாக இருக்கனால இவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது வந்து இவங்க யாருக்குமே இல்லை அப்படிங்கிறனால இவங்க வந்து அதிகமாக வந்து இந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து தோற்று போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்போ வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை வந்து நான் வந்து அவங்க கூட நான் சேர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை இப்போ வந்து அதிகமான ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சு சொல்லிட்டனால இதுவே வந்து நம்ம வந்து ஒரு ஹிண்ட்டாக எடுத்துக்கலாம்னால சர்வீஸ் சீரிஸில் வந்து அதிகமான வாய்ப்புகள், அதாவது வெற்றிக்கான அதிகமான வாய்ப்புகள் வந்து யாருக்கு இருக்குன்னா நான் வந்து சொல்கிறது என்னன்னா ரோமன் ரெயின்ஸோட அந்த அதாவது ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ஃபேஸ் டீம் வந்து வின் பண்ணுறதை விட எப்படி சொல்கிறேன்னா தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் வந்து நம்முடைய பாலிஹமனோட டீமான நம்முடைய பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட், ட்ரூ, அப்புறம் நம்முடைய லோகன் பால், இப்படி Brock Lesnar தான் வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் நானும் அதை தான் நான் சொல்லுவேன். பட் சர்வீஸ் சீரிஸில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் ஒரு மண்டே நைட்டாக இருக்குது, ஒரு ஸ்மாக் டவுன் இருக்கனால வந்து அதில் வந்து நம்மளுடைய டபுள் டபுள்யூ வந்து என்ன மாதிரியான ஒரு ஃபியூடை வந்து கொண்டுட்டு போகிறாங்க, ரோமன் ரெயின்ஸோட அந்த டீம் அப்பில் வந்து இணைக்கிறாங்களா இணைக்காம போகிறாங்களா, இல்லை அதுக்கு வந்து அதை ரோமன் ரெயின்ஸ்க்கு பதிலாக வேறு ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். ஏன்னா தரமான ஒரு சம்பவம் வந்து கண்டிப்பாக வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து இருக்குமான்னு கேட்டால் நூறு சதவீதம் வந்து பட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம்.